வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவன் அந்த ஒரு கோலமோட இன்வேஷன் எல்லாத்தையுமே தடுத்துருவான். இது பிரகாம் தான் அமுச்சு வச்சிருப்பான். சோ பிரகாம் அமுச்சு வச்சது அவனுக்குமே தெரிஞ்சிரும். ஏன்னா கடைசியா ஒரு டிராப் இருந்திருக்கும், ஒரு ஐட்டம் டிராப். அந்த டிராப்ல நம்ம பிரகாம் இவனுக்கு ஒரு வார்னிங்கே கொடுத்திருப்பான் டைரக்டாவே, இன்னும் நீ பண்ணலனா இந்த வெசல் ஆஃப் the சோலை மட்டும் நீ உருவாக்கலைனா இன்னும் நிறைய அசம்பாவிதங்களை நீ சந்திப்பா அப்படின்னு. சோ இருந்தாலும் நம்ம ஹீரோ அதை ஏத்துக்க வேணாம்னு முடிவு பண்ணிடுவான். ஏன்னா இவன் இப்பவே பைத்தியக்காரனா இருக்கான், உயிரோட வந்தா என்னென்னலாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தான் இதை ஏத்துக்கவே மாட்டேன்றுவான். இப்ப நம்ம கிரிட் ஒரு டியூக்கா மாறிடுவான். அதே மாதிரி அவனுக்கு ரைடான் அப்படின்ற சிட்டி அந்த எம்பரரும் கொடுத்துருவாரு. இப்ப இந்த சிட்டிக்கு ஆரம்பத்திலே தேவையான ஆட்கள் எல்லாத்தையும் முன்னாடியே அமுச்சு வச்சிருவான். அமுச்சு வச்சுட்டு இவன் நேரா ஒரு முக்கியமான ஆளை கூப்பிடணும் அப்படின்றதுக்காக கேசன் கேனியனுக்கு கிளம்பி போயிருப்பான். அங்கதான் பியாரோ வெயிட் பண்ணுவான். சோ அந்த பியாரோவை பாக்குறதுக்காக தான் போயிருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அங்க போன உடனே அந்த பியாரோ கேட்பான், யார் நீ, எதுக்காக இந்த இங்க வந்திருக்க, என்ன ஆஸ்போஃபல் அமுச்சு வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போடே நம்ம கிட்ட அதை பார்த்துட்டு, ஏப்பா உனக்கு என் ஞாபகம் இல்லையா, நீ தான் உன்னை ஆரம்பத்துல நான் உன்னை பார்க்க வந்தப்ப என்கிட்ட ஒரு வித்தியாசமான ரெக்வஸ்ட் எல்லாம் கொடுத்தியே, உண்மையே உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம கிரிட் அவனோட அந்த ரூலர் ஸ்வாட் இருக்குல்ல, அதை வச்சு பியாரோவை பார்க்கும்போது தான் பியாரோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்றது அவனுக்கு தெரியுது. இந்த பியாரோ இருக்கால, இவன் லெவல் த்ரீ சிக்ஸ்டி செவன்ல இருக்கிற ஒரு என்பிசி, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நேமுடைய என்பிசி. அதே மாதிரி இவனோட ஸ்டார்ட்டுக்கு க்ரோத் இருக்குல்ல, அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. ஒரு பிளேயர் மாதிரி இவனும் எந்த அளவுக்கு வேணாலும் ஸ்ட்ராங்கா மாறலாம். அதுவும் இல்லாம இவனோட ஆக்டிவும் இருக்கட்டும் பாசிவும் இருக்கட்டும் எல்லா ஸ்கில்ஸுமே எஸ் லெவல் எஸ் ரேங்க் லெவல்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கில்ஸ் வச்சிருக்கான். இதுலயே முக்கியமான ஒரு ஸ்கில் ஃபேட்டட் டு பெரிஷ். அவன் ஒருவேளை அதை யூஸ் பண்ணானா கண்டிப்பா டார்கெட் செத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கில். இதுல ஸ்வாட்கியை யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்வாட்மேன்ஷிப்ல ரொம்ப ரொம்ப தே கை தேர்ந்த ஒரு ஆளு, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வாரியர். இதனால மட்டும்தான் நம்ம கிரிட் இவனை தேடி வந்திருக்கான். இவன் இந்த அளவுக்கு இருப்பான்னு சொல்லி அவன் யோசிச்சான்தான். ஆனா இப்ப அதை பார்க்கும்போது கன்ஃபார்மே பண்ணிட்டான். அப்போ உடனே அந்த பியாரோ கேட்பான், ஆமா முதல்ல நீ யாரு, யாருன்றத சொல்லு, உன்னை பார்த்தா ஆஸ்மோஃபல் அனுப்புற மாதிரியே தெரியலையே, அப்ப நீ முதல்ல யாருன்றத சொல்லிட்டு அப்புறம் நீ மத்த வந்த விஷயங்களை சொல்லு அப்படின்னு சொல்லுவான். இப்ப அதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டும், நான் தானே, நான் தான் பேக்மாவோட சக்சஸர், எட்னல் கிங்டமோட டியூக், என்னோட பேரு கிரிட், நீ என்னோட நைட்டா மாற மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே அந்த பேரோக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும், கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அப்போ உடனே கிரிட்டை பார்த்து கேட்பான், நீ சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாமா நான் தான் சொல்றேன்ல, நான் டியூக்கு தான். சகாரன் எம்பையரோட கம்பேர் பண்ணும்போது எட்னல் கிங்டம் ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு கிங்டம். அந்த மாதிரியான ஒரு கிங்டம்ல டியூக்கா இருக்கிறதுல அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒருவேளை நீ பேக்மாவோட சக்சஸர்னா அப்ப இது வேற. இப்ப பேக்மாவோட சக்சஸரோட நான் சண்டை போடணும்னு ஆசைப்படுறேன், முதல்ல நீ ஒர்த்தான ஆளா, நீ உண்மையிலேயே நான் உன்னோட நைட்டா மாற அளவுக்கு ஒர்த்தான ஆளா அப்படின்றத நான் செக் பண்ணி பார்க்க வேணாமா, அதனால சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லி உடனே ஒரு டியூவலுக்கு உடனே கூப்பிடுவான். இதை பார்த்த உடனே நம்ம கிரிட்டும், ஏப்பா நீ என்ன சைக்கோவா, உடனே பார்த்த உடனே சண்டை போடுறதுக்கு கூப்பிடுறியே, இருந்தாலும் பரவாயில்ல இதை சீக்கிரமா முடிச்சுட்டு போயிருவோம், ஏன்னா நம்ம சீக்கிரமாவே இன்னொரு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப சண்டையும் ஆரம்பிச்சிடும். ஆரம்பிச்ச உடனே இந்த பியாரோ எதுக்காக இந்த சண்டையை போடணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னா, இந்த பேக் பேக்மா இருக்கார்ல, இவர் தான் ஸ்வாட்சைன் முல்லருக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கிரேட்டஸ்டான ஸ்வாட்மேனா இருக்க இருந்தாரு இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்வாட்சைன் முல்லர், அதுக்கப்புறம் பேக்மா. இப்ப அந்த மாதிரி ஒரு ஆளோட சக்சஸரோட எதிர்த்து சண்டை போட்டா தன்னோட ஸ்கில்ஸ் ஸ்வாட்ஸ் அண்ட் முல்லரோட கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பியாரோ பண்ணியிருக்கான். அப்போ உடனே பியாரோவும் டக்கு நம்ம கிரிட்டை பார்த்துட்டு உன்னோட கிரேட் ஸ்வாட் உண்மையிலே நல்லா இருக்குன்னு சொல்லும் போது நம்ம கிரிட்டும் சொல்லுவான், உன்னோட ஸ்வாடு பாக்குறதுக்கு ஸ்வாடு மாதிரி இருக்கு, ஆனா ஃபிக்ஸ் பண்ணா உண்மையிலே நல்ல ஸ்வாடா மாறிடும் அப்படின்னு. உடனே நம்ம பியாரோ டக்குன்னு அவனோட ஸ்வாடை தட்டி விட்டுட்டு என்னைக்குமே ஒரு வெப்பன் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லி டக்கு நம்ம கிரிட் அந்த ஸ்வாட் அப்படியே லைட்டா புடிச்சுக்கும் போது டக்குன்னு அவனோட காலையும் தட்டி விட்டுருவான். திரும்பி நம்ம கிரிட் அடிக்கிறதுக்காக வரும்போது நம்ம கிரிட் அவனோட காலை வச்சு தடுத்துருவான். ஆனா டக்குன்னு தன்னோட ஸ்வாடை வச்சு திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்தடுத்த முடிவை ஒட்டே ஒட்டே எடுத்துக்கிட்டே இருக்கான். அதனால நம்ம கிரிட்டுக்கு இவனை எப்படி தடுக்கிறது தெரியவே இல்லை. இப்போ உடனே அந்த பியாரோ கேட்பான், நீ பேக்மாவோட சக்சஸர்னு சொன்னியே, அது எல்லாம் பொய்யா? இந்த ஸ்கில்ஸ் தான் பேக்மாவோட ஸ்கில்ஸா என்ன, இல்ல பேக்மாவே லோ லெவலான ஆளா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீ பேக்மாவை பத்தி என்ன வேணாலும் பேசிக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, ஆனா என்ன நீ மூஞ்சிக்கு முன்னாடி இன்சல்ட் பண்ணவே கூடாது, நான் இப்போ உனக்கு காட்டுறேன்னு சொல்லி பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் லிங்க் ஆக்டிவேட் பண்ணுவா. இப்ப இந்த லிங்க்ன்றது காம்பினேஷன் ஆஃப் அட்டாக்ஸ் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். ஆனா அந்த மாதிரியான அட்டாக்கோட காம்பினேஷனுக்கு வெறும் அதே இடத்துல நின்னு வெறும் மினிமமான மூவ்மெண்ட்டை கொடுத்து ரொம்ப ஈஸியாவே அது எல்லா அட்டாக்ஸையுமே பிளாக் பண்ணிடுவான். இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இவ்வளவுதான் உன்னோட ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பியாரோ கேட்கும் போது, என்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் காட்டினா நீ ஏன் ரொம்ப வருத்தப்படுவேன்னு சொல்லி அடுத்து ரெஸ்டாரண்ட்டை யூஸ் பண்ணுவான். இப்ப அவனுக்கு பின்னாடி போயிட்டு டக்குன்னு வேவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இது பியாரோக்கு பெருசா டேமேஜ் கொடுத்திருக்காது. பியாரோவால உடனே அந்த ரெஸ்டாரண்ட் இருந்து தப்பிச்சு வந்து இதை தடுத்துட முடியும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம கிரிட் அவனோட ஃபுல் ஸ்கில்ஸை இன்னும் யூஸ் பண்ணல. அதாவது கில்ல இன்னும் அவன் யூஸ் பண்ணவே இல்ல. கில்லு தான் அவனோட அல்டிமேட்டான அட்டாக். லிங்க்டு கில்லோ டிரான்செண்டட் கில்லோ எதுவுமே யூஸ் பண்ணல. அதுக்கான காரணம் என்னன்னா கில்ல யூஸ் பண்ணா இவனுக்கு அதிகப்படியான டேமேஜ் போயிடுச்சுன்னா பிரச்சனை தானே. இவன மாதிரியான ஒரு ஆளு தனக்கு தேவன் வரும்போது இந்த மாதிரியான என்பிசியை டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்றதுனால மட்டும்தான் நம்ம கிரிட் அந்த மாதிரி எந்த ஸ்கில்லையும் யூஸ் பண்ணாம இருந்தா. இருந்தாலும் இப்ப திரும்பி சண்டை போட்டுதான் ஆகணும்னு சொல்லி வரும்போது அப்போ உடனே பேரோ சொல்லுவான், போதும் நான் தோத்து போயிட்டேன், இதோட நீ நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட அந்த ஸ்வாட் இருக்குல்ல, அது இவனை கொல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட வரல. அத நம்ம பியாரோவால புரிஞ்சுக்க முடியும். அதனால அந்த மாதிரியான ஒரு ஸ்வாடை எதிர்த்து என்னால சண்டை போட முடியாது, நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏப்பா இப்படி எல்லாம் தோல்வியை ஒத்துக்கிறேன்னு சொல்ற, ஆனா நீ நல்லாவே பிளாக் பண்ணியே, நல்லாவே சண்டை போறியே அப்படின்னு. இன்னமும் நம்ம பியாரோ ஃபேட்டட் டு பெரிஷை யூஸ் பண்ணவே இல்ல. அவனுமே நம்ம கிரிட்ட கொல்லும் நினைக்கவே இல்ல. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நீ நைட்டா மாறியா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் கேட்கும் போது நான் உன்னோட ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் தான் ஆசைப்பட்டேனே தவிர நான் உன்னோட நைட்டா மாறுவேன் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அதனால நீ போயிட்டு வா அப்படின்னு பியாரோ சொல்லிடுவான். ஏப்பா நீ தான் வந்து சண்டை போடணும்னு சொல்லிக்கிட்டே இருந்த, அப்படி இருக்கிறப்ப நீ என்னோட நைட்டா மாற மாட்டியான்னு கேட்கும் போது நீ விட்டு கொடுத்துரு. ஒரு நைட்டுன்றவன் லாயல்ட்டியை ஸ்வோர் பண்ணும். அதாவது நான் உனக்கு ரொம்ப ரொம்ப லாயலா இருக்கணும். ஆனா லாயல்ட்டின்றது ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கும் போது மட்டும் தான் வரும். ஆனா நம்பிக்கை இல்லாத இடத்துல விசுவாசத்தை காட்ட முடியுமா? கண்டிப்பா முடியாது. நான் இனிமேல் என்னோட விசுவாசத்தை யாருக்குமே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதனால என்னால உன்னோட ரெக்வஸ்டை ஏத்துக்க முடியாது, என்னால உன்னோட நைட்டா மாற முடியாது அப்படின்னு சொல்லிடுவான். சோ இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு கேவா காட்டுவாங்க. இப்ப இந்த கேவ்ல திருப்பியும் இந்த பிரகாம் புலம்ப ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இந்த பிரகாம் தான் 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 இருக்கிறதே பெரிய மெஜிஷியன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மேஜிக்குமே முன்னோடி நான் தான். இந்த உலகத்துல இப்ப மேஜிக் இருக்குன்னா அதுக்கு நான் தான் ஒரு முக்கியமான காரணம். ஆனா என்னோட ஒரு ரெக்வஸ்டையே இந்த பேக்மாவோட சக்சஸர் ஏத்துக்க மாட்டானா, அவன் என்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்கானா? முமுட் முமுட் தான் தன்னோட கிரேட்டஸ்டான டிசிபிள். இந்த முமுட் இருக்கால, அவனும் ஒண்ணு சாதாரண ஆள்லாம் கிடையாது. இந்த பிரகாமோட மேஜிக் ஸ்பெல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு ஸ்பெல், அத நார்மல் ஆளுங்களால கத்துக்கவே முடியாது. ஆனா இந்த முமுட் தான் அது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி இப்ப வந்த மேஜிக்கு முக்கியமான காரணம் முமுட் தான். ஆனா இந்த பிரகாம் என்ன தெரியுமா பண்ணா, இது எல்லாத்தையும் தான் தான் பண்ணேன், நான் தானே அவனோட மாஸ்டர், அப்ப இது எல்லா ஆட்சியும் மட்டுமே எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் தனக்கே எடுத்துக்கிட்டான். சோ அந்த மாதிரி நாலேஜோட பிணக்கல்ல தான் தான் இருக்கணும், தனக்குன்னு மேல யாருமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் இருக்கணும்னா தான் திரும்பி உயிர் பெற்று வந்துதான் ஆகணும். அதுக்கு அந்த வெசல் ஆஃப் the soul ரொம்ப முக்கியம். அது அந்த பேக்மாவோட சக்சஸர் செஞ்சு தர வரைக்கும் அவனை நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், அவன் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கிரேட் இருக்கான்ல, அவன் இந்த கேசன் கேனியன்ல இருந்து கிளம்பி ஒரு மூணு நாள் டிராவல் பண்ணி வந்திருப்பான். அப்படி வர வழியில நிறைய ஆகோஸ் இருக்கும் இங்க, அது எல்லாமே லெவல் டூ சிக்ஸ்டில இருக்கிற மான்ஸ்டர். இப்ப இது எல்லாமே நம்ம கிரிட்ட கூட்டம் கூட்டமா வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம கிரிட் இதுங்க எல்லாத்துக்குமே சண்டை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் தடுக்க முடியாத அளவுக்கு நம்ம கிரிட் ஒன்னும் அவ்வளவு வீக்கான ஆள்லாம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு பெரிய கோலம் இன்வேஷனையே முக்காவாசி தடுத்த ஆளு, அவனால இதை தடுக்க முடியாதா என்ன? இருந்தும் கூட நம்ம கிரிட் கஷ்டப்படுறதுக்கான ஒரே ஒரு காரணம் இது எல்லாத்தையும் பேசிக் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் வச்சு அவன் எதிர்க்கணும்னு நினைக்கிறான். அவனோட ஸ்கில் எதையுமே யூஸ் பண்ணாம. அங்கதான் பிரச்சனையே. இப்ப நம்ம கிரிட் இது எல்லாத்தையும் எதுக்கு பண்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பியாரோ கிட்ட கடைசியா என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவோம். இப்ப இந்த பியாரோ இருக்கால, தன்னால இந்த ரெக்வஸ்ட் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகும்போது அப்போடே நம்ம கிரிட் கேட்டிருப்பான், நீ இந்த நம்பிக்கை வைக்கணும், இது எல்லாத்தையும் ரொம்ப அப்சஸ்டா இருக்கிறதுக்கான காரணம் உன்னோட காம்ரேடே உனக்கு துரோகம் பண்ணிட்டான், அந்த டிராமானால தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அதை சொன்ன உடனே இந்த பியாரோ சொல்லுவான், நீ இப்பதான் முத முறையா ஒருத்தவங்களை பாக்குறீங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது, அவங்க சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாம பேசுறது கண்டிப்பா தப்பான விஷயமா இருக்கும் அப்படின்னு. உன்னோட சுச்சுவேஷன் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒரு அகதி, நீ இந்த நாட்டை சேர்ந்தவனே கிடையாது, உன் கூட இருக்கிறவனே உன மேல பழிய போட்டு உனக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டான், உன்னோட எம்பரர் கூட உன்னை நம்பாம போயிட்டாரு, அதனாலதான் நீ அந்த இடத்துல இருந்து ஓடி வர வேண்டியதா போச்சு. இந்த மாதிரியான துரோகம் எல்லாமே உனக்கு நடந்த காரணத்தினால, அதுவும் உன்னோட ஃப்ரெண்டு மூலமே நடந்ததுனால நீ என்ன பண்றதுனே தெரியாம திருப்பி நார்மலான மக்கள் கூட கலந்து இல்லாம இந்த மாதிரி தனியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க, இது எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே பியாரோக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும், இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. உடனே அவனு சொல்லுவான், என்னோட சுச்சுவேஷன் பத்தி உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கா, அப்ப நீ கண்டிப்பா ஆஸ்மோஃபலோட சேர்ந்து வந்தானா, ஆஸ்மோஃபல் தான் இங்க உன்னை அனுப்பிச்சு வச்சானான்னு கேட்கும் போது, என்ன நீ உளறிக்கிட்டு இருக்க, இந்த கதைய ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீ தான் சொன்ன, நீ சொன்னதுனால மட்டும்தான் நான் இந்த இடத்துக்கே வந்திருக்கேன், அதனால மட்டும்தான் எனக்கு உன்னை தெரியும், உனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லையா, முதல்ல உன்னோட ரிவெஞ்சுக்காக அந்த ரெக்வஸ்ட நீ கொடுத்தியே அதை நீ மறந்து போயிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்பதான் நம்ம பியாரோக்கு ஞாபகம் வரும், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடினா அவனா நீ அந்த சின்ன குழந்தையா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு, என்னால நம்பவே முடியல அப்படின்பா. யார பாத்திரா குழந்தைன்ற, அதுவும் இல்லாம நீ இந்த இடத்துல ஒரு துரோகிக்காக உன்னோட லைஃப வேஸ்ட் பண்றியே, இது உனக்கே தப்பா தோணல, என் கூட வா, உன்னோட ரிவெஞ்ச நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். நீ எதுக்காக என் மேல இவ்வளவு அப்சஸ்டா இருக்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. எட்டல்ன்றது ஒரு நியூட்ரலான கண்ட்ரி, அப்படி இருக்கிறப்ப நீ போருக்கு போகணுன்ற அவசியமே இருக்காது. அப்ப என்ன மாதிரியான ஒரு வாரியர் உனக்கு எப்படி உனக்கு எதுக்கு தேவைப்படுறான்? அதுவும் இல்லாம நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னால இனிமேல் யாருக்கும் விசுவாசமா இருக்க முடியாது அப்படின்னு. நான் இப்ப அதை உடனே பண்றது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னு நம்ம பியாரோ சொல்லும் போது உடனே நம்ம கிரிட்டும் இருப்பா இருப்பா நான் முதல்ல சொல்லி முடிச்சுக்கிறேன், நான் உன்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப மெச்சூரான ஆள்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி எல்லாம் எனக்கு இல்ல. ஆனா அதே நேரத்துல நீ ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன்னு சொல்லும் போது அதை உனக்கு ஃபோர்ஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப கேவலமான ஆளும் கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால நீ என்னோட நைட்டா வரணும்னு அவசியம் கிடையாது, என்னோட கெஸ்டா வாவ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருப்போம். அப்ப அந்த ட்ரஸ்ட்னா என்ன, அந்த நம்பிக்கைனா என்னன்றதை நம்மளுமே தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் உனக்கு லாயல்ட்டி வருதா இல்லையான்றதை நீயே பாத்துக்கோ, அந்த ட்ரஸ்ட் வருதா இல்லையான்றதை நீயே புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால மட்டும்தான் இப்ப இந்த பியாரோ கிளம்பி வந்திருக்கான். இப்ப அந்த பியாரோ சொன்னதுனால மட்டும்தான் நம்ம கிரிட் திருப்பி அந்த பேசிக்கான ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை வச்சே இந்த ஆகஸ அட்டாக் பண்ண ட்ரை பண்றான். ஆனா நம்மளால அதை பண்ண முடியல, அதனாலயே ரொம்ப திக்கி திணறிக்கிட்டு இருக்கான். இப்போ உடனே இது எல்லாத்தையும் கேட்ட உடனே பியாரோவும் சொல்லுவான், இப்ப உன்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் இன்க்ரீஸ் ஆனது உனக்கே தெரியுதுல, அதுக்கான காரணம் உன்னோட பேசிக் லெவல் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு, நீ அதை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும், கொஞ்சம் கொஞ்சமா ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கத்துக்கட்டும், அதுக்கப்புறம் நீ உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். இது நீ என்னோட கெஸ்டா எடுத்துக்கிறேன்னு சொன்னீல என்ன, அந்த ஒரு காரணத்தினால நான் கொடுக்குற கிஃப்ட். அதுவும் இல்லாம அடுத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன்னு சொன்னியே, அந்த இடத்த பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆவலா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆஹ் அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, அதுதான் பேட்ரியான் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் சொல்லுவான். இப்ப நம்ம கிரிட்டும் பியாரோவை கூப்பிட்டுக்கிட்டு பேட்ரியானோட பார்டர் கிட்ட வந்துருவான். இப்ப அங்க வந்த உடனே அப்பாடியோ ஒரு வழியா வந்துட்டோம்டா, இருந்தாலும் ஒரு மாதிரி இந்த பிளேஸ்க்கா வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருப்பான் நம்ம கிரிட். இப்போ உடனே நம்ம பியாரோவும் கேட்பான், ஆமா நானும் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்கேன், இந்த பிளேஸ பத்தி ஒரு மாதிரி எரிச்சலோடயே இருக்கே, எதுக்காக இந்த பிளேஸ் உனக்கு சுத்தமா பிடிக்காதான்னு சொல்லி கேட்கும்போது, இந்த இடத்துல எனக்கு அந்த அளவுக்கு நல்ல சம்பவங்கள் எதுவும் நடக்கல, இதுதான் என்னோட முதல் ஹோம் டவுன், இந்த இடத்துல ஆரம்பிச்சு என்னோட பயணம் எங்கேயோ போய் எங்கேயோ வந்து முடிஞ்சிருக்கு, இருந்தாலும் இந்த ஒரு இடத்தை என்னால மறக்கவே முடியாது, ஏன்னா இந்த இடம் தான் ஃபோர்ட்ரஸ் சிட்டி பேட்ரியான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த இடத்துல இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு நாலு நாள் டிராவல் பண்ணி போனா மட்டும்தான் ரைடனை ரீச் பண்ண முடியும். ஆக்சுவலா இது வழியா தான் போகணும். சோ ரைடனை ரீச் பண்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காம போயிட்டே இருக்கணும், அதனால கவனமா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட்டும் அந்த பியாரோவும் அந்த வழியா போயிட்டு இருக்கிறத ஒரு டிவைஸ் மூலமா ஒரு முக்கியமான ஆள் பாத்துருவான். ஆக்சுவலா உண்மையிலேயே இவனுங்க எதுக்காக இந்த டிவைஸை செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, பக்கத்துல இருக்கிற நாட்டுல இருந்து எந்த எதிரிகளும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை செக் பண்ணி வச்சிருக்கானுங்க. உண்மையிலேயே அவங்களை செக் பண்ணும் அப்படின்றதுக்காக. ஆனா நம்ம கிரிட் வந்து இதுல மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுங்க நினைச்சு பார்க்கவே இல்ல. இப்ப நம்ம கிரிட்டே வந்துட்டான் அப்படின்னா அவனை கண்டிப்பா புடிச்சே ஆகணும், உடனே எல்லா நைட்டையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லி அவனோட நைட்டையும் கூப்பிடுவான். ஏன்னா நம்ம கிரிட்ட சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி இவன் முடிவோட இருக்கான். இப்ப பேட்ரியான் அப்படின்றது என்ன மாதிரியான சிட்டி அப்படின்னா, இந்த பேட்ரியான் தான் காஸ் கிங்டம்க்கும் எட்னல் கிங்டம்க்கும் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, ஒரு முக்கியமான ஃபோர்ட்ரஸ் சிட்டியும் கூட. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு ஃபோர்ட்ரஸ் சிட்டியில தான் முக்காவாசி பிளேயர்ஸ் அவங்களோட லைஃப ஆரம்பிப்பாங்க. அவங்களோட முக்கியமான ஒரு ஹோம் டவுன் இது. சோ இந்த ஒரு ஹோம் டவுன்ல நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, இப்ப இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. எப்பயுமே புது புது பிளேயர்ஸ் இந்த ஒரு ஹோம் டவுனுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது பக்கத்துல நம்ம பியாரோவும் அதே நேரத்துல நம்ம கிரிட்டும் அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா பியாரோ ரொம்ப நாளா குளிக்காத காரணத்தினால நம்ம பியாரோ மேல சமத்தியா நாத்தம் அடிக்கும். இத பக்கத்துல இருக்கிறவனுங்களா பாத்துட்டு, சே இந்த மாதிரியான பிச்சைக்காரங்களா யார் உள்ள விட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனா பேசுவானுங்க. அதை உடனே கேக்குறேன்னு சொல்லி கோக்குன்னு ஒருத்தன் எந்திரிச்சு வருவான். ஏப்பா இந்த மாதிரியான இடத்துக்குலாம் நீங்க வரக்கூடாதுன்னு தெரியாது, நீங்க இந்த மாதிரியான இடத்துக்குலாம் வரவே கூடாதுப்பா, உடனே கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா அவனுங்க ரெண்டு பேரும் கண்டுக்கவே மாட்டானுங்க. அவனுங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதை பார்த்த உடனே அந்த கோக்குக்கு ரொம்ப கோவம் வரும். உடனே அப்படியே பொங்கி எழுந்து திரும்பி பிரச்சனைக்கு வரும்போது டக்கு நம்ம பியாரோ சின்னதா ஒரே ஒரு எலும்பு துண்டை எடுத்து அவனோட நெத்தியில தூக்கி போடுவான். அவ்வளவுதான், அது போய் பட்டதுக்கே அவனோட ஹெல்த்ல முப்பது பர்சன்ட் குறைஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸா தூக்கி போட்டிருப்பான். இதை பார்க்கும்போது அந்த கோக்கால நம்பவே முடியாது. இப்போ உடனே நம்ம கிரிட்டு சொல்லுவான், இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், இந்த மாதிரி பிச்சைக்கார மாதிரி இருக்காத, உன்னோட ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ, முடியெல்லாம் பிக்ஸ் பண்ண அப்படின்னு. ஆனா நீ கேட்டியா, இதனாலதான் எல்லாரும் இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ உடனே நம்ம யாரவும் கேட்பான், ஏப்பா நீ என்னோட அப்பியரன்ஸ்க்காக என்ன கூப்பிட்டியா, இல்ல நான் உண்மையிலேயே நைட் அப்படின்றதுக்காக கூப்பிட்டியா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்றதுனால மட்டும்தான் உன்னோட பேசிக்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நம்ம கிரிட்டே கலாய்க்க ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே கிரிட்டு சொல்லுவான், எது அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் சண்டை போட்டுட்டு வந்தோமே அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா, என்கிட்ட தான் நல்ல எக்யூப்மெண்ட் இருந்துருச்சுல, அந்த எக்யூப்மெண்ட் இருக்கிறப்ப நான் எதுக்கு சம்மந்தமே இல்லாம இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் கத்துக்கணும், எனக்கு எதுக்குப்பா பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓஹோ, உன்னோட எக்யூப்மெண்ட்டை நீ அவ்வளவு தூரம் நம்புறியா? அப்படி இருக்கிறப்ப ஒரு கிரேட் ஸ்வாட் யூசரா இருக்க நீ, அப்ப உன்னோட பேலன்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளா இருக்கணும்ல, அதுக்கு உன்னோட வெயிட் உனக்கு கீழே ரொம்ப ரொம்ப அதிகமா ஷிஃப்ட் ஆகணும். அப்ப மட்டும் தான் உன்னால ஒரு கிரேட் ஸ்வாட இன்னும் அதிகமான பவரோட ஸ்விங் பண்ண முடியும். அப்ப நீ ஹெவியான பூட்ஸ் தானே போட்டிருக்கணும், ஆனா நீ என்னடா லைட்டான பூட்ஸ் போட்டிருக்க, அப்படின்னா உன்னோட எக்யூப்மெண்ட்ஸ் நீ தானே தெளிவா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே நம்ம கிரிட்டு கேட்பான், பூட்ஸ் பேலன்ஸா அப்படின்னா அப்ப நான் வந்து இந்த மாதிரி ஹெவியான பூட்ஸ் போட்டுக்கிட்டேன்னா என் பவர் வந்து ஷிஃப்ட் ஆகுமா, என் பவர் உண்மையிலே அதிகமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது காமனான சென்ஸ் தானே, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓ, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்ல, இது ஹிடனான சிஸ்டம், இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஹா, ஒரு வழியா உண்மையிலே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கேம் போக போக எவ்வளவு டீப்பா போயிட்டே இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை அலச அலச நான் ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம கிரிட்டே பெருமைப்பட்டுக்கிடுவான். ஆக்சுவலா இது உண்மையிலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம கிரிட்டுக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. ஏன்னா நம்மளுக்கு தான் கேமே விளையாட தெரியாதுல்ல. அப்போ உடனே யாரோ கேட்பான், நீ தான் ஒரு டியூக்குன்னு சொன்னியே, அப்படி இருக்கிறப்ப உன்னோட ஐடென்டிட்டியை நீ எதுக்காக மறைக்கிற, சம்பந்தமே இல்லாம இதை மறைக்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு. அதுக்கெல்லாம் ஒரு சில காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் சொல்லும் போது அந்த நேரத்துல அந்த கோக்கு மறுபடியும் எந்திரிச்சிருவான். நீங்க என்ன மாதிரியான ஒரு ஹண்ட்ரட் லெவல்ல இருக்கிற பிளேயரே அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், இது கண்டிப்பா ஏதோ ஒரு பக்கா தான் இருக்கணும், அந்த பக்கை யூஸ் பண்ணி அடிக்கிறீங்களா, நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெரிய ஆளா மாற போற ஒரு ஆளு, அதுவும் இல்லாம இந்த பேட்ரியா சிட்டில வந்த ஆறு மாசத்திலேயே ஒரு ஹை லெவல் பிளேயரா மாறின ஆளு, என்ன மாதிரியான ஒரு ஆளையே நீங்க எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்களா, நான் ஃபியூச்சர்ல பச்சர் ஆஃப் the streets அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரா மாறுவேன், அப்படி இருக்கிறப்ப நீங்க எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி உடனே திருப்பி பியாரோவா அடிக்கிறதுக்காக வருவான். இவன் ஓவரா பேசுனதை கேட்ட உடனே நம்ம பியாரோ இருக்கால முன்னாடியாச்சும் எலும்பு வச்சு அடிச்சான். ஆனா இப்ப ஒரே ஒரு பச்சை பட்டாணியை எடுத்து அந்த பட்டாணியை வச்சு இவன் அடிப்பான். அந்த ஒரு அடிக்கு திருப்பி முப்பது பர்சன்ட் ஹெல்த் காலி. இதை பார்த்த உடனே அந்த கோக்குக்கு ஒண்ணுமே புரியாது. யாரு சாமி இவன், எங்க இருந்து வந்திருக்கான், இந்த மாதிரி ஒரு ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப கண்டிப்பா ஒரு எக்ஸ்பர்ட் என்பிசியா தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்கணும், இவனால இவனை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த மாதிரியான ஒரு ஆளை நான் எதிர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போடே நம்ம கிரிட்டும், ஏப்பா நீ இதெல்லாம் எப்படி பண்ற, இது எதுவும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் நாவலை பார்த்து கத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது மார்ஷியல் ஆர்ட்ஸ் நாவலா, ஆக்சுவலா நான் ஸ்வாட் கீயை யூஸ் பண்றேன், என்னோட அந்த கீயை வேற ஏதாவது ஒரு ஐட்டம்ல என்னால இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த ஐட்டமை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், அதுக்கு ஃபோர்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த இடத்துக்கு அந்த டியோ இருக்கால, அவன் மிச்சம் இருக்கிற நைட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருவான். அந்த முக்கியமான ஆளோட நைட்ஸ். ஆக்சுவலா டியோன்னு சொன்ன உடனே டியோ பிராண்டோ யோசிக்க கூடாது, இது வேற ஒரு டியோ. இப்ப இவனும் மஞ்சள் கலர் முடிக்காரன் தான் போல. இப்ப இவன் இந்த இடத்துக்கு வந்து நம்ம கிரிட்டை தான் தேடி வந்திருப்பான். இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் உங்கள யார் கிரிட் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா யாருமே எதுவுமே பேச மாட்டானுங்க, எல்லாரும் அமைதியா இருப்பானுங்க. இப்ப இவன் இந்த மாதிரி துரத்திட்டு வரான்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிரிட்டுக்கு புரிஞ்சு போயிடும், தன்னை தான் தேடுறானுங்க, அதனால இங்க இருந்து பேசாம எஸ்கேப் ஆயிருவோம்னு சொல்லி பேராவையும் கூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு ட்ரை பண்ணுவான். இதை பார்த்த உடனே இந்த டியோக்கு ரொம்ப கோவம் வந்து, ஏண்டா நான் இங்க ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடா அப்படியே போயிட்டே இருக்க, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், கொஞ்சம் நில்றா அப்படின்னு சொல்லி டக்குனு அவனை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுவான். அப்போ உடனே நம்ம கிரிட் திரும்பி பார்த்துட்டு, என்னை நின்னா மட்டும் என்ன பண்ணிட போற, நீ ஏமா என்ன பண்ணிருவேன்னு சொல்ற, அப்படி உன்னால என்ன பண்ண முடியும், அதுவும் இல்லாம நீ என்னை டியூக்குன்னு அட்ரஸ் பண்ணவே இல்லையே, உனக்கு நான் அதை சொல்லணுமா என்ன, நான் என்ன உன்னோட பக்கத்து வீட்டுக்காரனா அப்படின்னு சொல்லி கேட்பான். அவ்வளவுதான், அந்த டியோவால ஒண்ணுமே பேச முடியாது. அவன் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே நம்ம கிரிட் பக்கத்துல வந்து, இரு இரு, நான் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேனே, ஆஹ் எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு, அன்னைக்கு நாள்ல வந்தவன் தானே நீ, அன்னைக்கு வந்தவனுங்கள ஒருத்தனை கூட என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்லி பலார்னு அவனுக்கு ஒரு அற விடுவான். அவன்கிட்ட அவனும் கேட்பான், நீங்க இந்த மாதிரிலாம் இன்னொருத்தரோட நைட் அடிக்கலாமா, நீங்க ஒரு நோபலா இருந்தாலும் உங்களுக்கு யார் அந்த பர்மிஷனை கொடுத்தது அப்படின்னு. என்னது பெர்மிஷனா, எனக்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும்னு நினைக்கிற, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அதுவும் இல்லாம அன்னைக்கு அந்த மிஷன்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு உனக்கு தெரியுமா, எத்தனை நாள் அதுக்காக போராடி இருப்பேன்னு தெரியுமா, அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மிஷனை முடிச்சா நீங்க எனக்கே துரோகம் பண்றீங்க, அந்த மாதிரியான விஷயத்த பண்ணும்போது நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன் நினைச்சியான்னு சொல்லி அவனை போட்டு பலார் பலார் பலார்னு அரைஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்போ உடனே அந்த டியோவும் ரொம்ப கோவமாகி டக்குன்னு தன்னோட கத்தியை எடுக்கலாம்னு போவான். ஆனா அதுக்குள்ளயுமே நம்ம கிரிட்டு அவனோட கழுத்துல ஃபெயிலியரை வச்சு, இந்த பாரு ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட நீ, நான் இன்னமும் உன்னோட கழுத்தை இன்னமும் விட்டு வச்சிருக்கிறதுக்கான காரணம் நான் எதுவும் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா பொழைச்சு போகட்டுன்னு விட்டுறலாம்னு நினைக்கிறேன், அதனால மட்டும்தான். அதனால ரொம்பலாம் ஓவரா என்கிட்ட பேசாத, கான் மாதிரியான நிறைய நல்ல மனுஷங்களை நான் பார்த்திருக்கேன், அதனாலதான் உன்ன மாதிரியான ஆட்களை கொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து விட்டுட்டு இவனும் பேரோவும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. இப்ப அங்க இருந்து கிளம்பலாம் நினைக்கும் போது இந்த கோக் இருக்கால, அவ உடனே டக்குன்னு வந்து நம்ம கிரிட்ட பார்த்து, சார் சார் கிரிட் கொஞ்சம் நில்லுங்க சார் அப்படின்பா. தம்பி இரு இரு, நீ கொஞ்சம் சத்தம் போடாம இரு, ஒருவேளை உனக்கு என்ன தெரிஞ்ச மாதிரி நீ காட்டிக்கிட்ட அப்படின்னா நாளை பின்ன உனக்கு தான் பிரச்சனை வரும், இந்த இடத்துல இருக்கிறப்ப ஒன்னதான் ஏதாவது பண்ணுவாங்க, அதனால இதெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த கோக்கு அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே கிடையாது. சார் நான் உங்களோட ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேன், அந்த ஒரு காரணத்தினால நான் உங்களை மாதிரி தான் ஆகணும்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி சார் உங்கள்ட்ட பேசாம இருப்பேன், நீங்க தான் சார் என்னோட ஐடல் சொல்லுவான். என்னது ஐடலா, அப்படியா, அப்ப ஐடல்லாம் இருக்காங்களா, எனக்கு கூட ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்களா, ச்சே இப்பெல்லாம் நான் எதிர்பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ உடனே அவனும் கேட்பான், சார் எனக்காக ஒரே ஒரு சைன் மட்டும் இந்த ஆர்மர்ல போடுறீங்களா? தம்பி சைன் போடுறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆமா நீ என்னோட ஃபேன் தானே, இந்த நோயோட ஃபேன் கிடையாதுல? ச்சே ச்சே இல்ல சார் நான் உங்களோட ஃபேன் தான் அப்படின்னோனே நம்ம கிரிட்டு சைன் போடுவாரு. என்ன தெரியுமா, எப்பயுமே ஒரு பூனை அதோட மாஸ்டருக்கு கீழே தான் இருக்கணும்.
பை கிரிட் அப்படின்னு சொல்லி சைன் போட்டு போயிருப்பான். ஏன்னா நம்ம நோய் மேல அவன் கொஞ்சம் வெறுப்போடே இருக்கான். இப்ப இந்த ஹோட்டல்ல இருந்து அவங்க வெளில வந்த உடனே அப்போ உடனே நம்ம பியாரோ கேட்பான், ஆமா அப்படி எதுக்காக தான் இந்த இடத்துக்கு நீ வரவே கூடாதுன்னு நினைக்கிற, அப்படி என்னதான் பிரச்சனை, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப நம்ம கிரிட் சொல்லுவான், ஒரு கசப்பான சம்பவம் எனக்கு இங்கதான் நடந்துச்சு, உனக்கு நடந்த மாதிரியே தான் கொஞ்சம் வித்தியாசமான விஷயம், ஆனாலும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த துரோகத்துக்கு அப்புறம் தான் எனக்கு பேக்மாவோட சக்சஸரா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு இடத்தை என்னால மறக்கவே முடியாது. அதுவும் இங்க இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆளு, அவனாலதான் இது எல்லாமே எனக்கு நடந்துச்சு, அவனை என்னால சுத்தமா மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவான். சொல்லி முடிச்ச உடனே அந்த ஒரு ஆளே நம்ம கிரிட்டுக்கு முன்னாடி வந்து இறங்குவான். அவன் வேற யாரும் கிடையாது, இந்த ஒரு இடத்தோட லார்ட். அவன் உடனே வந்த உடனே நம்ம கிரிட் பார்த்து சொல்லுவான், கிரிட் நான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, உன்னை நான் இங்க சந்திப்பேன்னு நினைக்கவே இல்ல. இருந்தாலும் நீ அவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு இப்படியே என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சில, நமக்குள்ள செட்டில் பண்ண வேண்டியதுக்கு ஒரு கணக்கு இல்ல, அதை செட்டில் பண்ணாம அப்படியே விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லுவான். இப்ப வந்திருக்கிறது வேற யாரும் கிடையாது, பேட்ரியனோட லார்ட் ஏர்ல் அஷூர். முத முதல்ல நம்ம கிரிட் கிட்ட கொடுத்த அந்த குவெஸ்ட் இருக்குல்ல, அந்த குவெஸ்ட கொடுத்ததே இவன் தான். அப்போ உடனே இந்த ஏர்ல் அஷூர் சொல்லுவான், இதை டியோ கிட்ட விட்டுறது சரியே கிடையாது, நான் இதை நானாவே தான் பண்ணியிருக்கணும், இப்ப நான் உன்னை பார்க்க வர்றது நானா தான் கரெக்டா, நானா வந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே நம்ம கிரிட்டும் தன்னோட ஹோலி செட் ஆர்மரை போட்டுட்டு, ஆமா நீ என்ன அடிக்கிறான்னு சொல்லி பிளான் பண்றியா என்ன, ஆனா என் மேல கை வைக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, இப்ப நான் யாருன்றதை மறந்து போயிட்டியா, ஒரு டியூக் மேல நீ கை வைக்கிற, அதனால உனக்கு அதனால வரக்கூடிய விளைவுகளை தாங்குற அளவுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே இந்த ஏர்ல் அஷூர் சொல்லுவான், நீ வெறும் சாதாரண சக்சஸர் மட்டும்தான், நீ இன்னும் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. அதே மாதிரி நீ ஒரு விஷயத்தை மறந்துட்ட, நானும் இந்த எட்னால் கிங்டமோட ஒரே ஒரு கிரேட் கிரேட் மெஜிஷியன், என்ன தவிர வேற கிரேட் மெஜிஷியன் எட்னால் கிங்டம்லே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப என்ன எதிர்த்துட்டு உன்னால இருந்துட முடியும்னு நினைக்கிறியா, நான் யாருன்றத நீ மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலி இவன் எதை பத்தி பேசுறான் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலா இந்த காஸ் கிங்டம்க்கு எட்னால் கிங்டம்க்கு பார்டர்ல இருக்கிறது தான் இந்த பேட்ரியா சிட்டி அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த காஸ் கிங்டம் இருக்குல்ல, அவனுங்களுக்கு இந்த எட்னால சுத்தமா பிடிக்காது. எட்னால் நியூட்ரான ஸ்டேட் தான் இருந்தாலும் அவனுங்களுக்கு பிடிக்காது, அதை மொத்தமா ஆக்குபை பண்ணணும்னு அவனுங்க நினைப்பானுங்க. அதுக்காக நிறைய சின்ன சின்ன குரூப்ஸை வச்சு எட்னால் கிங்டம் எப்படியாவது உழவு பாக்குறதுக்கு ஆளுங்களை அனுப்பலாம் நினைப்பானுங்க. ஆனா இருந்தாலும் அவனுங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது இந்த ஏர்ல் அஷூர் தான். One of the great magician. அது மட்டும் இல்லாம இப்ப கரண்ட்ல கான்டினென்ட்ல இருக்கிற டாப் டென் மெஜிஷியன்ஸ்ல ஒரு ஆளு. இந்த மாதிரியான ஒரு ஆள் இருக்கிறதுனால மட்டும்தான் இவனுங்க எல்லாரும் பயந்துகிட்டு எதுவுமே பண்ணாம அவசரப்பட்டு முடிவெடுக்காம இருக்கானுங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு ஆளை தான் நம்ம கிரிட் எதிர்க்க போறான். என்னதான் நம்ம கிரிட் டியூக்கா மாறி இருந்தாலும் நம்ம கிரிட் இப்பதான் டியூக்கா மாறினவன். கிங்டமோட முக்கியமான பலத்துல இவனும் ஒரு ஆளு. இவன் மேல அவ்வளவு சீக்கிரமால கை வச்சிட முடியாது. ஆனா இது நம்ம கிரிட்டுக்கு தான் யோசனையா இருக்கும். இன்னொருத்தனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. அவன் உடனே நீ ஒரு மெஜிஷியனா, உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட தான் சண்டை போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், அதுவும் ஒரு கிரேட் மெஜிஷியன்னா பக்காவா இருக்கும், உன் கூட கண்டிப்பா சண்டை போட்டு உன்னோட ஸ்கில் என்னன்றதை தெரிஞ்சுக்க போறேன், அதனால சண்டைக்கு ரெடியாக அப்படின்னு சொல்லுவான். டக்குனு அவனோட ஆராவை பார்த்த உடனே அந்த ஏர்ல் அஷூருக்கு ஒரு மாதிரி ஜர்க் ஆகும். உடனே அவனும் சொல்லுவான், இல்ல நான் உன் கூட சண்டை போட விருப்பப்படல, என்னோட பிரச்சனை எல்லாமே அந்த பையனோட மட்டும் தான், நான் எதுக்காக உன் கூட சண்டை போடணும்னு கேட்கும் போது, நான் ஒன்னும் உன்கிட்ட கேட்கல, நான் சொல்றேன், நீ சண்டை போட சொன்னா சண்டை போட்டுதான் ஆகணும், ஏன்னா உனக்கு வேற சாய்ஸே கிடையாதுன்னு சொல்லி யாரோ தானாவே சண்டை போடுறதுக்காக வருவான். இப்போ உடனே இந்த ஏர்ல் அஷூரும் டக்குனு தன்னோட தன்னோட காட்சி எல்லாத்துல கொஞ்சம் பேரை முன்னாடி வந்து ஷீல்டு பண்ண சொல்லுவான். அது மூலமா தன்னோட ஏதாவது ஒரு ஸ்கில்ல உருவாக்கிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலா இப்போதைக்கு இந்த பியாரோ இருக்கான்ல, அவன் கிரிட்டை விட ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. அத இவனும் கெஸ் பண்ணிட்டான். இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை உடனே எடுத்து எதிர்த்து சண்டை போடுறது கண்டிப்பா கரெக்டா இருக்காது. தன்னோட பிரச்சனை கிரிட் கூட மட்டும்தான். அதனால கிரிட்டையும் இவனையும் மட்டும் என்காம்பாஸ் பண்ற மாதிரி ஒரு பேரியர் உருவாக்கணும்னு நினைப்பான். அந்த பேரியருக்குள்ள வச்சு கிரிட்டை அடிச்சுக்கலாம், இவன் கூட சண்டை போடணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைப்பான். ஆனா பியாரோ சும்மா விடுவானா? அந்த பியாரோ ரொம்ப வேக வேகமா முன்னாடி வந்துட்டு டக்குன்னு அந்த காட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு, உன் காட்ஸ் எல்லாம் இந்த லெவல்ல தான் இருக்காங்களா, இவங்களையா நீங்க நைட்ஸ் சொல்றீங்க, ரெட் நைட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இவங்களாம் ரொம்ப வீக்கா இருக்காங்களே, இதெல்லாம் மேன் பவரோட ஒரு வேஸ்ட்னு சொல்லி டக்குன்னு பியர்லெஸ் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை யூஸ் பண்ணுவான். அதோட தேர்ட் ஃபார்ம் பட்ட உடனே ஒரு ஸ்வாட் கீ அனுப்பின உடனே அவனுங்க எல்லாம் சதறிடுவானுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்வாட் கீ. இப்ப நம்ம ஏர்லஷரும் டக்குனு பேரியர் உருவாக்கணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருக்கும் போது அந்த நேரத்துல மிச்சம் இருக்கிற காட்ஸ் எல்லாரும் இவனை அஃபென்சிவா போய் அடிக்கலாம்னு சொல்லி போவானுங்க. ஆனா அவனுங்க எல்லாரையும் ஈஸியா தடுக்கிற நம்ம பியாரோ டக்குனு அவனுங்கள ஒருத்தனோட வெப்பனை புடிச்சு மேல தூக்கி போட்டுருவா. மேல போட்ட உடனே ஏர் வாக் பண்ணி மேலேயே போய் அந்த வெப்பனை மேல இருந்து கீழே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புவா. அது வந்து கீழே பட்ட உடனே மிச்சம் இருக்கிறவங்களும் சதறிடுவானுங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த ஏர்ல் அஷூருக்கு ஒரு மாதிரி எப்படி அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கானா, ஒரு பேரியரை அவன் காஸ் பண்றதுக்கு ஒரு செகண்ட் தான் ஆகும். ஆனா அந்த ஒரு செகண்ட இவன் கொடுக்கவே மாட்டான். இவனை தடுக்காம நம்மளால பேரியர் போடவே முடியாது, கிரிட்டை ஃபேஸ் பண்ணவே முடியாது. சோ இவனை தடுத்துதான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு மான்ஸ்டர் எங்க இருந்து வந்தா, ஆமா நீ எதுக்காக கிரிட்டை ப்ரொடெக்ட் பண்ற அப்படின்னு சொல்லி அவன்கிட்டே கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே பேரோ சொல்லுவா, என்னது நான் டியூ கிரிட்டை ப்ரொடெக்ட் பண்றேனா, இது அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. ஆனா நீ என்ன ஃபேஸ் பண்ணாம அந்த டியூ கிரிட்டை ஃபேஸே பண்ண முடியாது. அதனால முதல்ல நீ என்ன ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுவும் இல்லாம இப்போதைக்கு அவரோட கம்பேர் பண்ணும்போது நான் என்னோட வீக்கான ஸ்டேட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப பியாரோ பக்கத்துல வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவனை ஃபேஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு ஒரு இல்யூஷன் மேஜிக்குள்ள அவனை ட்ராப் பண்ணிடுவான். டக்குன்னு ஹேஸ்டை யூஸ் பண்ணி அவனு வேற ஒரு இடத்துக்கு போயிருவான். இப்ப இந்த இல்யூஷன்ல தான் இவன் மாட்டிருப்பான். இது நம்ம பியாரோக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்லுவான். அவனும் வரிசையா சுத்தி இருக்கிற எல்லா இல்யூஷனையும் வெட்டிட்டே வருவான். ஆனா எதுவுமே ரியல் பாடி இருக்காது. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ டைரக்டா ஃபேஸ் பண்ணுன்னு பியாரோவும் சொல்லுவான். ஆனா ஏர்ல் அஷூரை பொறுத்த வரைக்கும் அவன் இன்னொரு ஒரு பெரிய மேஜிக்கை உருவாக்கணும்னா அதுக்கு டைம் வேணும். அது வரைக்கும் இவனை ஏதாவது பண்ணி ஆகணும்ல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான். ஆனா இருந்தாலும் நீ இந்த மாதிரி இடத்துல வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்ட, இப்ப உன்னை என்னால உன்னை பைண்ட் பண்ண முடியும்னு சொல்லி டக்குன்னு சோல் டீபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி அப்படியே பியாரோவை அந்த இடத்துல பைண்ட் பண்ணிடுவான். ரெஸ்ட்ரெயின்ட் மாதிரியான ஒரு அட்டாக் இது. இப்ப இந்த மாதிரியான ஒரு ஸ்பெல்லாம் பியாரோவை தடுக்கவே முடியாது. பியாரோ உடனே இந்த ஸ்பெல்ல இருந்து ரிலீஸ் ஆயிருவான். இப்ப இந்த ஸ்பெல்ல யூஸ் பண்ண காரணத்தினால கரெக்டா ஏர்ல் அஷூர் எங்க இருக்கான்ற லொகேஷன் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த செகண்ட் ஏர்ல் அஷூர் அட்டாக் பண்றதுக்காக அங்க போயிருவான். ஆனா ஏர்ல் அஷூர் இதை பார்த்த உடனே ஐஸ் டொர்னாடோன்னு ஒன்னை யூஸ் பண்ணி டக்குன்னு மொத்தமா பியாரோவை அப்படியே ஒரு ஐஸ் சிறைக்குள்ள புடிச்சு வச்சிருவான். இப்ப அவன் வேற ஒரு எஸ் ரேங்க் மேஜிக்கை உருவாக்கி ஆகணும். அதை காஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் டைம் வேணும். அது வரைக்கும் இவனை எப்படியாவது தடுத்துதான் ஆகணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த பியாரோ ஸ்ட்ராங்கான ஆளுதான், அவனை எதிர்த்து சண்டை போட்டாதான். இருந்தாலும் சைட்ல இருந்து அவனோட காம்பேட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு மெஜிஷியனை எதிர்த்து இவ்வளவு எஃபெக்டிவா அவன் சண்டை போடுறான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்குன்னு நம்ம கிரிட் நினைப்பான். இருந்தாலும் இதுவுமே பியாரோவோட வீக்கெண்ட் ஸ்டேட் தான். ஏன்னா அவனுக்கு அந்த ட்ராமா இருந்துக்குல, அந்த துரோகம் அது நடந்ததுனால அவனோட ஸ்கில்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியா இருக்கு, அவனோட ஸ்டாட்ஸ் முதற்கொண்டு. இப்ப இதுவே அவனோட வீக்கெண்ட் ஸ்டேட்னா அப்ப அவனோட ஃபுல் பவர்ல அவன் எப்படி ஒரு மான்ஸ்டரா இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அடுத்த செகண்ட் நம்ம பியாரோ அந்த ஐஸ் டொர்னாடோவை உடைச்சுக்கிட்டு நேரா ஏர்ல் ஃபேஸ் பண்றதுக்காக வந்துருவான். நம்ம ஏர்லஷூரை அடி அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா கரெக்டா அந்த செகண்ட்ல நம்ம ஏர்லஷூர் ஒரு பேரியரை போட்டு டக்குன்னு அதுல இருந்து தப்பிச்சிருவான். பரவாயில்ல, நல்ல விஷயம் தான் யோசிச்சிருக்க, ஆனா அந்த பேரியரால என்னை எவ்வளவு நேரம் தடுக்க முடியும்னு கேட்டு டக்குன்னு திரும்பி அவன் அட்டாக் பண்றதுக்காக வரும்போது அவன் அட்டாக் எங்க படுதோ அங்க மட்டும் இந்த ஏர்லஷூர் பேரியரை உருவாக்குவான். கரெக்டா அவனோட அட்டாக்கை தடுத்துருவான். அவன் ஸ்வாடை மட்டும் தடுத்துக்கிட்டே இருப்பான். அதே நேரத்துல தன்னோட வாயில அடுத்த ஒரு மந்திரத்துக்கான சாண்டை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரே நேரத்துல சாண்டிங்கும் பண்றான், அதே நேரத்துல இன்னொரு ஒரு பேரியரையும் யூஸ் பண்றான். இவன் உண்மையிலே கிரேட் மெஜிஷியன் தான், இந்த மாதிரி ஒரு ஆள் கூட சண்டை போடுறது கண்டிப்பா ஃபன்னா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பியாரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை ஏதாவது தப்பு பண்ண வைக்கணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணணும். சோ அதுக்கு அடுத்த அட்டாக்கை யூஸ் பண்ணுவோம்னு முடிவு பண்ணி பியர்லெஸ் ஸ்வாட்மேன்ஷிப் ஃபிஃப்த் ஃபார்ம் ஒரு பெரிய ஸ்வாட் கீ அப்படியே காத்துல அவ்வளோ பெரிய ஸ்வாட் வந்து நிக்கும். இது மொத்தமா ஏர்லஷூரை மொத்தமா அப்படியே பொழக்கிறதுக்காக வரும். ஆனா கரெக்டான நேரத்துல அவன் சாண்டிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். உடனே அந்த ஸ்வாட் கீ முதல்ல போய் அவன் மேல படுமா, பட்ட உடனே தூள் தூளா உடஞ்சு போயிடும். அதை பார்க்கும்போது பியாரோக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கும். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஸ்வாட் கீ எந்த எஃபெக்டும் கொடுக்கலையா, எப்படி இவன் ஒருவேளை டேமேஜ்க்கு இம்யூனா இருக்கானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு பார்த்தா அவனோட சோல் மட்டும் அவனோட பாடியில இருந்து பிரிஞ்சு இவனோட உடம்புக்குள்ள போகும். அதாவது பியாரோவோட உடம்புக்குள்ள பியாரோவுக்கு டக்குன்னு டேமேஜ் போக ஆரம்பிச்சிடும். இதோ இந்த ஒரு ஸ்பெல்லோட பேரு ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன். ஏற்கனவே யுஃபிமினா இந்த ஒரு ஸ்பெல்ல தான் அந்த ஆர்பிளுக்குள்ள போட்டா. ஆக்சுவலா இந்த ஒரு ஸ்பெல் இருக்குல்ல, இது மூலமா சோலையும் பாடியையும் தனித்தனியா பிரிக்க முடியும். அப்ப மூணு செகண்டுக்கு இவங்க பிரிக்கிற அந்த நேரத்துல சோலு தனியா ஒரு டேமேஜை கொடுக்கும், அந்த பாடி இருக்குல்ல அது எல்லா டேமேஜுக்கும் இம்யூனா இருக்கும். அதனாலதான் அந்த ஸ்வாட் கீ அவன் மேல ஒண்ணுமே பண்ணல. ஆனா இந்த ஒரு அட்டாக்க இந்த ஒரு ஸ்பெல் அவன் யூஸ் பண்ணதுக்கான காரணம் அவன் பியாரோவை டார்கெட் பண்றதுக்காகவே இல்ல. இந்த ஒரு ஸ்பெல்ல யூஸ் பண்ணி உண்மையிலே கிரிட்டை தான் அவன் டார்கெட் பண்ணியிருப்பான். இப்ப தன்னோட சோலை அப்படியே அந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனை கொண்டு வந்து நம்ம கிரிட்டோட உடம்புக்குள்ளேயும் பூந்து போயிருவான். அதுல நம்ம கிரிட்டுக்கும் டேமேஜ் விழுந்துரும். இதை நம்ம கிரிட் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு என்ன ஆக போகுது? நம்ம கிரிட் ஒருவேளை இது அவனோட ஹெல்த் மொத்தத்தையும் குறைச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சர்வைவல் இருக்குதா. இருந்தாலும் நம்ம கிரிட்டால ஏழு சூர சமாளிக்க முடியுமா? ஒருவேளை பியாரோக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கிரிட் எப்படி ஏழு சூர சமாளிக்க போறான்? இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.